Kadavul Arul TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னோட குருநாதர் வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். இந்த பதிவில் நான் முக்கியமான விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். கூடாத கிரக சேர்க்கை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, கும்பராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கார். அவரோட மகரத்தில் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ சேரப்போகிறார். அப்போது சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்பட போகிறது. அது எப்பொழுது என்று கேட்டால், மார்ச் மாதம் 14.03.2024 ஏப்ரல் மாதம் 22.04.2024 வரைக்கும் நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு 38-33 நாட்கள் அந்த பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அப்போது இந்த சனி செவ்வாய் சேர்ந்தனால பொதுவாக என்ன நடக்கும், என்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்றத இப்போ நான் சொல்ல போகிறேன். பொதுவாகவே சனி செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது அப்படின்ற விதி இருக்குது. சனி செவ்வாய் சேர்ந்தால் பிரிவு ஏற்படும். அது பிரிவுன்னா உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், ஒரு நாட்டுக்கு நாட்டாக கூட பிரிவு இல்லை, சண்டை வரலாம், பிரிவு வரும். வீட்டுக்கு வீடு, நாட்டுக்கு நாடு, இப்படிலாம் பிரிவு வரும். பிரிவு கண்டிப்பாக ஏற்படும். அது வந்து மேக்ஸிமம் டைவர்ஸ்னு கூட சொல்லலாம். இப்போ கணவன் மனைவி இருப்பது பிரிஞ்சால் டைவர்ஸ்னு சொல்கிறாங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நிறைய நான் பார்த்துருக்கேன். அது இப்போது அந்த ஜாதகம்லாம் பார்க்கும்போது, டைவர்ஸ் ஆனவங்க ஜாதகம் பார்க்கும்போது சனி செவ்வாய் சேர்க்கையும் சனி செவ்வாய் பார்வையும் கண்டிப்பாக இருந்ததை நான் பார்த்தேன். இது என்னுடைய அனுபவம். கிட்டத்தட்ட 40-45 வருஷமாக இந்த அனுபவம் ஜாதகத்தை பார்த்து நான் சொந்தமாக திருமண தகவல் வச்சுருக்கேன். அதனால தான் என்னால் பார்க்க முடியுது, என்னால் இந்த உங்களுக்கு இந்த அனுபவத்தையும் சொல்ல முடியும். அப்போ நிறைய விவகாரத்தை பெற்றவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த சனி செவ்வாய் சேர்க்கை, சனி செவ்வாய் பார்க்கை கண்டிப்பாக இருக்கிறது. அதனால் அப்போ பிரிவு தான், பிரிவு ஏற்பட போகும். அப்போது நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி, வீட்டில் உள்ளவங்க பிரிஞ்சு போவாங்க, நாடு விட்டு நாடு போவாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய தண்டனை கொடுப்பாங்கன்னா நாடு விட்டு நாடு கடத்துவாங்க. அதெல்லாம் உண்மையாக நடந்த விஷயம். அது மாதிரி இப்போது நாடு விட்டு நாடு நிறைய பேர் போவாங்க. அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். கண்டிப்பாக இது நடக்கும். இது இல்லாமல் அந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படும் போது செவ்வாய் வந்து போர் படை தளபதி அப்படின்னு சொல்ல போகிறார். போர்க்குணம் தான் இருக்கும் அவருக்கு. எப்பவுமே யார் இருந்தாலும் சண்டை தான், ஒன்றில் ரெண்டில் ஒன்று பார்த்தணும் அப்படின்னு தான் நினைப்பார். அதே மாதிரி சனியும் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து ஒரு ஆக்ரோஷமானவர், நீதி நிலைநாட்டுபவர், நேர்மை, சத்தியம் இதெல்லாம் பார்ப்பார். அப்போது இந்த ரெண்டு பேரும் சேரும்போது அந்த நல்லவர்களுக்கு மட்டும்தான் நன்மை நடக்க போகுது, தீயவர்களுக்கு கண்டிப்பாக இடமில்லை. அப்போ தண்டனை பெற்றவங்களாம் வேற இடம் மாற்றுவாங்க. இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கைதிகளை வந்து இங்கே சிறைச்சாலையில் வச்சுருப்பாங்க. அப்போது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கடுமையான தண்டனை கொடுக்கணுன்ட்டு என்ன பண்ணுவாங்க, நம்ம இந்தியாவில் சேர்ந்த அந்தமான்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் சிறை, பெரிய சிறை இருக்கிறதுலே. அங்கே கொண்டு போய், அது ஒரு தீவு தான், அது அந்தமான்ற ஒரு தீவு தான். அந்த தீவு நடுவில் இருக்கிற சிறையில் வச்சுருவாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடந்திருக்கு. இப்போ ஒரு சில எப்பயும் நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அப்போல்லாம் முன்பு காலத்துலலாம் நிறைய நடக்கும். அந்தமானில் கொண்டு போய் வச்சுருவாங்க கடுமையான குற்றம் செஞ்சவங்களை. இதெல்லாமே தான் இப்போ நடக்க போகுது. ஏன் இப்படி சொல்லிட்டு வரேன்னா, இப்போ அந்த காலகட்டங்கள் தான் இப்போ வந்திருக்கு. இந்த சனி செவ்வாய் சேர்க்கையாக இருக்கும்போது வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி போர் மூழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. போர்னாலே வாக்குவாதங்கள். அப்படி வாக்குவாதம் முட்டினா தான் சண்டை. சண்டை வந்து சட்டுன்னு வந்துடாது, வாக்குவாதம் முற்றினால் வரும். வாய் வார்த்தை பேசும்போது சண்டை, கோபம் வந்து அது மூலிமா சண்டை வரும். இது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. இப்போ உள்ள இந்த காலகட்டத்தில் அரசியலும் சரி கலைத்துறையில் இருக்கவங்களும் நிறைய பிரிவு ஏற்பட போகிறது. இதில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுவாங்க, போர் குணம் மாதிரி பார்ப்பாங்க, நல்ல வார்த்தைகள் வராது. இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போது கடைசியில் முடிவு நல்லன்மை தான் வரும். அது இப்போது நடக்கக்கூடிய விஷயத்தை தான் சொல்கிறேன். அது பரிகாரங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது முடிவு சுகமாக தான் இருக்கும். அப்போது இந்த சனி செவ்வாய் சேர்க்கை எல்லா வகையான பிரிவுகளையும் ஏற்படுத்தும், சண்டை சச்சரவு உண்டு பண்ணும், போர்க்குணம் கொண்டு யாரையுமே வந்து இருக்க செய்யும். இது மாதிரிலாம் பண்ணும். ஒருத்தருக்கு போர்க்குணம் சண்டை குணம் வந்துட்டாலே அவங்க வந்து தன்னை மீறி இருப்பாங்க. வக்ரம், கிரகங்கள் வக்ரம் பெறுன்னு சொல்கிறோம் இல்லையா? மனுஷன் கூட வக்ரம் எப்போ வக்ரம் பெறுறான்? ஒரு தன்னிலை மறந்திருக்கும் போது, ஒரு தவறான போதைக்கு அடிமையாகும் போது, அப்போது கண்டிப்பாக வக்ரம், அவன் வக்ரம் பெற்றுருவேன், வக்கரமாக இருக்கான் பாரு அப்படின்வாங்க. அவன் தேவையில்லாமலாம் செய்வான். மனுஷனுக்கு உண்டான குணம்லாம் அவனுக்கு இருக்காது, அதெல்லாம் போயிடும், மறந்துடுவான். அப்புறம் அந்த இது அவனோட அந்த போதை, அந்த கெட்ட பழக்கங்களும் போன பிறகு அவன் திருப்பி நல்லவனாக இருப்பான். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த சனி செவ்வாய் சேர்க்கையில் இந்த மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, வறண்ட பயிருக்கு வந்து வறண்ட வானம் அப்படி சொல்லுவாங்க, மழை பெய்யாமல் இருக்கும், வறண்ட வானம் ஏற்பட்டு பயிர்கள் அழியக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இதில் வந்து நெற்பயிர் முக்கியமாக காப்பாற்றப்படணும். இப்போது சமீபத்தில் கூட பார்த்திங்கன்னா அந்த சிவன் மலையில் உள்ள ஆண்டவன்பட்டியில் நெல் தான் வச்சுருக்காங்க. அது வந்து முன்னாடி தெரிஞ்சு தான் வச்சுருக்காங்க. அப்போ அந்த நெல் வச்சுருக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நெற்பயிர்னா எல்லா வகை பயிரும் தான், எல்லா வகை பயிரும் வைக்க முடியாது. நெல்லு தான் எல்லாத்துக்குமே உரிய பயிர். மற்ற பயிரெலாம் வந்து சாப்பிட்லாம், ஆனால் எல்லாருமே அரிசி சோறு தான் முக்கியமாக சாப்பிட்றது. அப்போ அந்த நெல் வச்சுருக்காங்க. அதுக்கு எதுனா காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வரப்போகுது. அப்போது அந்த நேரத்தில் தானியம் விளைச்சல் குறைச்சலாக இருக்கும், அரிசி விலை பயங்கரமாக ஏறும், கண்டிப்பாக ஏறும். நான் ஏற்கனவே முன்னாடி பதிவில் சொல்லியிருக்கேன், அரிசி விலை ஏறும், கடும் பஞ்சம் பட்டினி வரப்போகுது அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். அதுக்குன்னா காலகட்டமாக தான் அந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்க போகுது. அப்போது பயிர்கள் அழியும், விலையேற்றம் ஏற்படும், நெற்பயிர் விலை ஏற்றம் ஏற்படும். அரிசி நிறைய விலைவாசியில் அதிகமாக இருக்கும். இப்போ கூட அரசாங்கத்தில் குறைச்ச விலைக்கு சொல்கிறாங்க, இருந்தால் கூட அது வந்து பெரிய சாத்தியம் இல்லை. எல்லாருக்கும் அது கொடுக்கணுன்ற முடியாத போயிடும். அதனால இதை வந்து நிறைய நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. இது வந்து பதுக்கப்படும், நெற்பயிர் வந்து பதுக்கப்படும். அப்போது வந்து அதை வந்து 1க்கு 2 வைப்பாங்க, பிளாக்கில் வைப்பாங்க. இப்படி தான் நடக்க போகுது. இதுதான் உண்மையான விஷயம். அதனால் இதெல்லாம் இந்த நடக்கும் இந்த பொதுவான பலன் நான் சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் உஷாராக இருந்துக்கணும். பஞ்சம் பட்டினி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் உஷாராக இருந்துக்கணும். அதுக்காக வாங்கி வாங்கி சேர்த்துடக்கூடாது. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தேவையானது மட்டும் வாங்கி வச்சுக்கணும். அதனால் போர்க்குணம் இல்லாமல் இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போது இந்த சனி செவ்வாய் சேர்க்கையால் 12 ராசிக்குள்ளான பலனை நான் இப்போ சொல்ல போகிறேன். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இப்போ கும்பராசியில் ஏற்படக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கை அதனுடைய பலாபலன் தான் சொல்லிட்டு வரேன். இப்போது உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த செவ்வாயும் சனியும் 10ஆம் இடத்துல வந்திருக்கு. 10ஆம் இடத்துல இருக்கும்போது கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், போட்டி பந்தயங்கள் கொடுக்கக்கூடிய ஸ்தானம், இது மாதிரிலாம் சொல்லப்படுது. அப்போது அப்பேற்பட்ட அந்த 10ஆம் இடத்துல வந்திருக்கும் போது இந்த கிரகங்கள் நடுநாயகமாக தான் இருக்கும். ஒரு எப்படி சொல்கிறது, கெடுபலனும் அதிகமாக இருக்காது, நற்பலனும் அதிகமாக இருக்காது, ஒரு ஆவரேஜாக தான் இருக்கும், சரிசமமான நிலையாக தான் இருக்கும் இந்த 10ஆம் இடத்தோட பலன் பார்க்கும்போது. அப்படி அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை வந்து ஏற்பட்டிருக்கனால இழந்தது உங்களுக்கு மீண்டு வரும், இழந்தது மீண்டு வரும். வேலையாக இருந்தாலும், உத்தியோகமாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும் அது மீண்டும் வந்து புதுப்பிச்சு வரும். என்ன ரினியூவல் பண்ணுவீங்க, வேறு இப்போ தொடங்குவீங்க, புதுசாக ஒன்று ஆரம்பிப்பீங்க. இது மாதிரிலாம் நடக்கும் இந்த செவ்வாய் சேர்க்கை, சனி செவ்வாயோட சேர்க்கைங்கும் போது. இது இல்லாமல் உங்களோட இருந்தவங்கள் சண்டை போட்டு உங்களை விட்டு விலகி போவாங்க. அது நன்மைக்குன்னு எடுத்துங்க, அது நன்மைக்கு நீங்கள் எடுத்துக்கணும். அதுதான் உண்மையான விஷயம். அப்போ நீங்கள் கவலைப்படக்கூடாது. நீங்கள் வேறு ஒன்று ஆரம்பிக்கணும்னு புதுசு ஒருத்தர் போனால் தான் ஒருத்தர், அதாவது பழையன கழிதல் புதியன புகுதல், இதுதான் நம்மளுடைய சாஸ்திர தர்மம் அப்படி தான் சொல்லப்படுது. முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ ஒருத்தன் போனாங்கன்னா இன்னொருத்தன் வருவாங்கன்னு அர்த்தம். ஒரு தொழில் போச்சுன்னா இன்னொரு தொழில் வரும், ஒரு வியாபாரம் போச்சுன்னா இன்னொரு வியாபாரம் வரும், ஒரு உத்தியோகம் போச்சுன்னா இன்னொரு உத்தியோகம் வரும், ஒரு கதவு முன்னா ஒரு கதவு திறக்கும். இதுதான் முன்னோர்கள் சொன்ன பழமொழி. அப்போது அதை பற்றி தான் நடக்க போகுது உங்களுக்கு. இது இல்லாமல் போட்டி பந்தயங்களை நீங்கள் கலந்துக்கலாம், அதனால் வெற்றி பெறுவீங்க. பொதுவாகவே சனி செவ்வாய் சேர்க்கை வந்து ரெண்டுமே முரட்டு குணமாக பிடிவாதமாக இருக்கும், பிரச்சனைகள் உண்டு பண்ணும், சண்டை சச்சரவு வரும்னு சொல்லியிருக்கேன். அப்போ போட்டின்றது என்ன? சண்டை சச்சரவுக்கு உண்டானது தான் அந்த போட்டி. நீ ஜெயிக்கலாமா நான் ஜெயிக்கலாமா, அதுதான் உண்மையான விஷயம். அப்போ கண்டிப்பாக போட்டி பந்தயங்களை நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதில் நீங்கள் ஈடுபடலாம், கண்டிப்பாக ஈடுபடலாம், வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா நலமும் வளம் பெற்று வாழ போகிறீங்க. அது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறனால முருகரும் பெருமாளும் ஒரு சேர வணங்க வேண்டும். பக்கத்து பக்கத்தில் இருக்கலாம். பெருமாள் கோயில் இருக்கலாம், முருகர் கோயில் இருக்கலாம், இல்லை மலை மேலே கூட இருக்கலாம். பெருமாள் கோயில் மலை மேலே இருக்கிறது, முருகர் கோயில் மலை மேலே இருக்கிறது, இது மாதிரிலாம் நீங்கள் போய் வழிபட்டு வரலாம். மலை மேலே உள்ள முருகர் பெருமாளையும் மலை மேலே உள்ள பெருமாளையும், பெருமாள் விஷ்ணு எப்படி வேணால் சொல்லலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அது மாதிரி வழிபட்டு வரணும். அவங்கள வழிபட்டு வந்தால் சனிக்கிழமையில் பெருமாள் வழிபடலாம், செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபடலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரணும். பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நன்மையாக செய்யும், கெடுபலன் குறைஞ்சிரும். இது இல்லாமல் நீங்கள் தான தர்மம் பண்ணணும். தான தர்மம் பண்ணும்போது உங்கள் ராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கனாக்கா, நல்லா கேட்டுங்க. கால்நடை விலங்குகள், கால்நடை விலங்கு, பசு, பசுமாடு, ஆடு, மாடு, பசு சொல்கிறோம் இல்லையா, இதுக்கெல்லாம் நீங்கள் உதவி ஒத்தாசை பண்ணணும், நிறைய தான தர்மம் பண்ணணும். பெரும்பாலும் பசுவுக்கு வந்து பண்ணுறது ரிஷபராசிக்காரங்க ரொம்ப உகந்தது. பசுமாட்டுக்கு கீரை வாங்கி கொடுக்கலாம், பழம் வாங்கி கொடுக்கலாம், உணவு கொடுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். இது தினசரியும் பண்ணலாம். இல்லைனா வாரத்தில் வர வெள்ளிக்கிழமையில் பண்ணுறது அது பொதுவான விஷயம். இப்போ இந்த சனி செவ்வாய் ஏற்பட்டிருக்கனால செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையில் பசுமாட்டிற்கு தான தர்மம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. இது இல்லாமல் சுமங்கலி பெண்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். ரிஷபராசிக்காரங்களுக்கு சுமங்கலி பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக உதவி பண்ணணும். அவங்களுக்கு வந்து கஷ்டப்படுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு எந்த வகையிலாவது உதவி ஏதாவது ஒன்று செய்யணும். பண உதவியோ பொருள் உதவியோ எப்படி வேணாலும் செய்யலாம். அது இந்த தான் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் கிடையாது. அது மாதிரி செஞ்சுட்டு வரலாம். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களை வந்து பிடிவாத குணம் இருக்கும். அதை நீங்கள் தவிர்த்தின்னு வந்தால் பிடிவாத குணமும் யாருக்கும் அடங்காத குணமும் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் இணங்கி போகணும், எல்லாரோடையும் ஒத்து போகணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மாதிரி நீங்கள் இருந்துட்டு வாங்க. தான தர்மம் பண்ணுங்கள், இறை வழிபாடு பண்ணுங்கள், பரிகாரம் பண்ணுங்கள், இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு வந்து கெடுபிடி பலன் வந்து குறைஞ்சி நல்பலன் தான் ஏற்பட போகுது. 10ஆம் இடம்ன்றது நல்ல ஒரு உகந்த இடமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது இல்லாமல் எதிர்பாராத ஒரு புதையல் மாதிரி ஒரு யோகம் வரப்போகுது உங்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில். எதிர்பாராமல் அந்த ஒரு தொகையோ இல்லை ஒரு பொருளோ ஒரு சொத்தோ அந்த மாதிரி வந்து சேரும். இது உங்க வரவே வராதுன்னு நினச்சின்னு இருப்பீங்க. சரி நம்மளுக்கு தான் அந்த பஞ்சாயத்து பண்ணாங்க, சொத்து வரல, தள்ளி போகுது, கேஸ் போட்டால் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்பேற்பட்டவர்களுக்கு திடீர்னு ஒரு நற்செய்தி வரும். சரிப்பா கோர்ட்டு கேஸ்லாம் போனால் லேட் ஆகும், நிறைய நாங்களும் பார்த்துட்டோம் உணர்ந்துட்டோம், இப்போ உனக்கு உண்டானது இருந்தால் எடுத்துக்கோ போ அப்படின்னு அவங்களே வந்து பிரித்து கொடுத்துருவாங்க. அதெல்லாம் நடக்கும். இது மாதிரி நடக்கக்கூடிய நேரம் தான் இப்போ வந்துட்டுருக்கு உங்களுக்கு. அதனால் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு எல்லா வகையிலையும் நல்லா ஏற்றமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்க. நான் சொன்ன இறை வழிபாடு, பரிகாரங்கள், தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி என்னுடைய உபாசன மகாவாரை வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயு வித்மகே சண்டகஸ்தாயமிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிபூர்ணங்களை சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.